Bigg Boss லைவில் அந்த ஜெயில் டாஸ்க்குக்கு ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்க அனுப்பணும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரோமோ அன்சீன்ல ரிலீஸ் ஆச்சு. அதே டைம்ல லைவ்ல அந்த டாஸ்க் நடந்துட்டு இருந்ததால அது முழுசா பார்த்துட்டு போடலாம் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப டிலே தான், மன்னிச்சு விடுங்கள், கொஞ்சம் வேலை இருந்தது அதனால. ஸோ அதுல யார் யார் யாரை நாமினேட் பண்ணாங்க, இதுல இந்த கண்டஸ்டன்ஸுக்கு டாஸ்க்கை உருப்படியா விளையாட தெரியுதா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. இதை பத்தி முழுசா டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் இதோட மெயின் ரூல் என்னன்னா, பிக் பாஸ் சொல்றாரு, ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்குறேன். ஸோ இந்த வீட்டில் புதுசா ஒன்று அறிவிப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஜெயிலு அப்படின்றத சொல்றாரு. இந்த வீட்டில் எதற்கு இருக்காங்கன்னே தெரியல, அதுதான் லைன். ஸோ இந்த வீட்டில் ஏன் இருக்காங்க, எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல அப்படின்ற கண்டஸ்டன்ஸை ரெண்டு பேரை சொல்லுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. ரெண்டு மூணு வாட்டி பிக் பாஸே சொல்றாரு அந்த ஒரு விஷயத்த. அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக சொல்லணும். ஃபர்ஸ்ட் சபரி வராரு. நான் அரோரா மேல நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தேன், நிறைய பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அவங்க கிட்ட இருந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து எனக்கு ஃபுல்ஃபில் ஆகலை, பாயிண்ட்லாம் பேசுறாங்க, அந்த எதிர்பார்ப்பு கம்மியாயிருச்சு அப்படின்ற மாதிரி அரோராவை சொல்றாங்க. ஏன் இருக்காங்கன்னே தெரியலன்னா இது ஒரு ஆன்சரா? புரியல சபரி, நீயும் தெளிவா இருப்பேன்னு நினைச்சேன், இப்படி ஆயிட்டியடா சபரின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன் இருக்காங்கன்னே தெரியலன்னா ஒண்ணுமே பேசாம டம்மி பீஸா இருக்கிற கேட்டகரி அப்படின்றதுதான். அடுத்து ரம்யா, தெரிஞ்ச நபர் தெரிஞ்ச நபர்களோட மட்டும் அவங்க சில விஷயங்கள் பேசுறாங்க, வேலை இது பண்றாங்க, அது தாண்டி அந்த பவரை கூட ஒழுங்கா யூஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மத்தவங்க யார் பவரை ஒழுங்கா யூஸ் பண்ணாங்கன்னு கூட இல்லை, ஒண்ணுமே யூஸ் பண்ணாத பல கேட்டகரி இருக்கு. இது ஒரு ரீசனா சொல்றாங்க. எனக்கு சபரியோட நாமினேஷன் வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை. அடுத்து அடுத்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து குமார் என்னது கமருதீன் நைட்டு டாஸ்கில் அவர் வந்து தூங்கிட்டாரு. ஸோ ஒரு விஷயம் லீடர்ஷிப் பொசிஷன் கூட ஒழுங்கா ஹேண்டில் பண்ணல அப்படின்ற மாதிரி சொன்னாரு. கரெக்ட், அந்த பொசிஷன்ன்றது வாரத்துல இவருக்கு தான் கிடைச்சது, அதை ஒழுங்கா ஹேண்டில் பண்றது வேலிட் ரீசன் தான். வியானா வந்து பவர் வேணும்னு சொல்லிட்டு அந்த பவரை ஒழுங்கா யூஸ் பண்ணல, என்ன பண்ணி கன் எதுவும் பண்ணி கன்வே ஆகலைன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா வியானா கூட அங்கங்க பாயிண்ட் பேசி பார்த்துருக்கேன்டா, ஆனா நீ என்ன இவரும் பேசிட்டார். இதை தாண்டி ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, பட் ஒன்னு ஓகே, ரெண்டாவது தெரில. அடுத்து எஃப்ஜே அரோரா பாரு செலெக்ஷன் பண்ணி ஃபைட் பண்ணணும்னு ஒரு விஷயத்த பண்ணாங்க, அதை தாண்டி யாரு கூடயும் பார்வதி ஃபைட் பண்ற மாதிரி பண்ணல அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் அரோராக்கு சொல்றாங்க. இவங்களுக்கு என்ன கதை என்ன டாஸ்க்னே புரியாம இருக்காங்க. அதுக்கப்புறம் வினோத் ஏதோ சொல்லணுன்றதுக்காக சொல்லிட்டு போறாரு சும்மா அப்படின்றதுக்காக வினோத்தை சொல்றாங்க. அடுத்து கிமி அப்சரா நிறைய பேசுறாங்க, நிறைய பேசுவது இதெல்லாம் இன்வால்மெண்ட் இல்லை, தாட் ப்ராசஸும் ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற மாதிரி, ஐ மீன் பேசுறது கிடையாது, எந்த இடத்துல இன்புட் கொடுக்கலன்ற மாதிரி சொல்றாங்க. வேலிட் ரீசன் அப்சரா சொன்னது வேலிட் ரீசன். அதுக்கப்புறம் வியானா அந்த ரூமுக்கு போனாங்களே, அங்க போயிட்டு ஒரு டாமினன்ஸ் காம்பினன்ஸ் இருக்கணும், ஏன்னா பவர் வேணும்னு கேட்டுட்டு போனாங்க, ஆனா அந்த பவர் அங்க டாமினன்ஸ் வரல அப்படின்றதுக்காக கெமி நாமினேஷன். ஓகே, அடுத்து ஆரோரா விக்கல்ஸ் ஏன் இருக்கிறாரு, ஏதாவது பேசணும், இது எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி அரோரா அடிச்ச பாயிண்ட் கரெக்ட். ஏன்னா விக்கலஸ் விக்ரம் நேத்து அந்த குறும்படத்தால பேசினாரே தாரு, அதை தாண்டி எடுத்துட்டு பாத்தீங்கன்னா அவருக்கும் பெரிய ஸ்கோப்பே லேது அப்படின்றது தான் பாயிண்ட். அதுக்கப்புறம் வியானா ஒரு விஷயமுமே ப்ராப்பரா பண்ண மாட்டேங்கிறாங்க, ஸோ அதை டாமினன்ஸ் பண்ணணும் இது பண்ணணுன்ற மாதிரி பயம் வந்துகிட்டே இருக்கு, அதனால இவங்க அப்படின்ற மாதிரி வியானாவை சொன்னது தான் கொஞ்சம் இதுவா இருந்துச்சு. அடுத்து பார்வதி என்ன பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட் போயிட்டு வினோத்தையும் காந்தியை நாமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுல குறிப்பா காந்தி டாஸ்க்ல ஒழுங்கா ஜட்ஜ்மெண்ட் தெரியல, கருத்துக்களை வந்து ஒழுங்கா வைக்கல, அது விதிக்கேற்ற மாதிரி வைக்கல, இதுல குறிப்பா நிறைய விஷயங்கள் தப்பா பண்ணியிருக்காரு காந்தி ஜட்ஜா அப்படின்ற மாதிரி போட்டு விட்டாங்க. ரெண்டாவது யாரு அப்படின்றது பாத்தீங்கன்னா, ரெண்டாவது வாட்டி பிக் பாஸ் கிட்ட கேட்டுக்கிட்டு திரும்ப போனாங்க பார்வதி. போயிட்டு கெமி பயங்கரமா பிசிக்கல் டாஸ்க்ல தாக்குதல், பிசிக்கல் தாக்குதல் நடத்திருக்காங்க. ஒரு லிமிட் வரையும் தான், இது வன்முறை அளவுக்கு போயிருக்கு அப்படின்ற மாதிரி வன்முறை கம்ப்ளைண்ட் ஆல்ரெடி நான் காலில இருந்து பார்த்துட்டு இருந்தேன், இது கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கன்ட்டு கரெக்டா இந்த இடத்துல பண்ணாங்க. அதை கெமி பெருசாவே எடுத்துக்காம கண்டுக்கிட்டு போயிட்டாங்க. அடுத்து ஆதிரை, அப்சரா அழகா பண்றீங்க, அது மட்டும் பண்ண முடியாதுன்னு இருக்கீங்க, அழகா இருக்கீங்க, வேற என்ன பண்றீங்க இந்த வீட்டுல, எதுவுமே மேக்கப் போட்டு மட்டும்தான் இருக்கீங்க, வேற என்ன பண்றீங்கன்ற மாதிரி ஒரு நியாயமான கேள்வி கேட்டாங்க. அடுத்து வியானா, நீ இங்கிருந்து அங்க போன பவர் யூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு போன, அங்க போயிட்டு சின்ன சின்ன வேலை இதெல்லாம் பவர்ல மட்டும்தான் பண்ற, இந்த ஒட்டுமொத்த வீடையுமே நீங்க கண்ட்ரோல் பண்ணும், ஒட்டுமொத்த வீடுமே உங்ககிட்ட தான் இருக்கு, நீங்க ஏன் வேலை பண்றது மட்டும் பாக்குறீங்க, ஏன் வேலை பண்ணலன்னு கேட்கற ரைட்ஸ் உங்ககிட்ட இருக்குல்ல அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நியாயமா இருந்துச்சு. அதுல குட் பிக் பாஸ் வந்து குட் ஜாப் அப்படின்ற மாதிரி பாராட்டு தள்ளிட்டார், வேற மாதிரி இருந்துச்சு. அடுத்து பிரவீன் திவாகர் சார், அவருக்கு ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்தோட மட்டும் பேசுவாரு, மத்தவங்க கூட எல்லாம் பேச மாட்டாரு, மத்த எந்த விஷயம் அவங்க கூட்டம் வாய்ஸ் அவுட் பண்ற விஷயத்துக்கு மட்டும் வாய்ஸ் அவுட் பண்ணாரு, வேற எதுக்கும் வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டாரு அப்படின்றது சொல்றாரு. பிரவீனுக்கு வந்த நாள்ல இருந்து திவாகர் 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 இந்த வீட்டுல ஏன் இருக்காருன்னே தெரியலையா, எதுக்கு வீட்டுல இருக்காருன்னே தெரியலன்றது எனக்கு அதை சொல்ல தெரியல. ஏன்னா அவர் எல்லாம் அவரால் தான் இந்த வாரம் டிராவல் ஆயிருக்கு மேக்சிமம். இது போய் ஒரு ரீசனா சொல்றது not acceptable. அடுத்து சுபிக்ஷா, உணவை தாண்டி இங்க நிறைய பவர் இருக்கு, சண்டை அதெல்லாம் நீங்க போயிட்டு இன்வால்வ் பண்ணணும், எதுலையுமே இன்வால்வ் பண்ணாம இருக்கிறீங்கன்றதுக்காக சுபிக்ஷா. அடுத்து அப்சரா போயிட்டு கமருதீன் ரொம்ப ஸ்லோவா இருக்கார் அப்படின்றதையும் கமருதீன் பல விஷயங்கள்ல. அரோரா வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது அவங்க கிட்ட, பட் ரொம்ப அமைதியா இருக்காங்க அப்படின்ற மாதிரி அரோராவை சொல்லியிருந்தாங்க. பட் அரோரா ஒரு சில பாயிண்ட்ஸும் சரி அந்த பவரை மேபி யூட்டிலைஸ் பண்ணிருக்கலாம். அது பெருசா அவங்க செலெக்ஷன் பண்ணாங்கன்னா பார்வதி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு செலெக்ஷன் பண்ணதே அரோரா தான். ஆனா அது பைக்கரா இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கணுமே, ஒருவேளை கரெக்டு தான். அடுத்து வேற யாருன்னா துஷார், வினோத் நிறைய பிளேசஸ்ல ஒரு ஆள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, எல்லா பிரச்சனையும் கொளுத்தி போறாருன்றதுக்காக வினோத்தை சொல்றேன். கமருதீனும் தண்ணீர் எடுக்கிறதுல பல பிரச்சனைகள் இருக்கலாம், அவர் முக்காவாசி உள்ளதான் இருக்காரே தவிர்த்து வெளியே இருக்க மாட்டேங்கிறாருன்றது ஓகே. பட் துஷார் வந்து வினோத் சொன்னதும் ஓகே அக்செப்ட் பண்றேன், குமார் சொன்னதும் அக்செப்ட் பண்ணலாம். அடுத்து கமருதீன் வந்து வினோத் அதுக்கு முன்னாடி என்னை வேலை வச்சு நாமினேட் பண்ணாதீங்க, நான் ஒழுங்கா பார்க்கல நாமினேட் பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க நாமினேட் பண்ணாதீங்கன்ற மாதிரி அங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன், அவருக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் தண்ணீர் வராதுன்றத இவர் தான் சொல்லியிருக்காராம். யாரு? வினோத் வந்து தண்ணி வராதுப்பா நீ போய் தூங்குன்னு இவர் சொல்லியிருக்காராம். அப்படி வினோத் சொல்றதை கேட்டு இவர் போய் தூங்கியிருக்காராம். அவர் சொன்னா நீ என்ன வேணாலும் செஞ்சிருவியா, என்ன வேணாலும் பண்ணிருவியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்து வியானா, அவங்க ப்ராப்ளம் த்ரீ அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அது இந்த டீம்ல மூணு பேர் இருக்கு. ஆனா வாட்டர் சூட் இந்த கம்ப்ளைண்ட் இருந்ததுல வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் கம்ப்ளைண்ட், பார்வதிக்கும் இவங்களோட கம்ப்ளைண்ட் யாரு சுபிக்ஷா, அந்த ஒரு மீட்டிங்கால தான் தண்ணி வேஸ்டா போச்சுன்ற மாதிரி அவர் மேல தப்பு இல்லை, அவங்களால தான் எங்களுக்கு பாதிக்கப்பட்டுச்சுன்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை போட்டு விட்டாங்க. இது எதுக்குன்னே எனக்கு தெரியல மக்களே. அடுத்து வினோத், துஷார் தனி ஒருத்தரா டிராவல் ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குன்னும் போது துஷார் ஓகே கரெக்ட் தான். ஏன்னா துஷாரும் பெருசா வெளியே தெரியல, இந்த டாஸ்க்னால துஷாரும் வெளியே தெரிகிறார். அடுத்து ஆதிரை ஒர்க்கை முடிச்சிடுறாங்க, அடுத்து மத்தவங்க கூட அவ்வளோவா மிங்கிள் ஆக மாட்டாங்க, கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அவங்க எல்லாரு கூடயும் மிங்கிள் ஆயிட்டு இருக்காங்கன்னு தான் நான் பாக்குறேன். இது இன்வேலிடான சொல்லணுன்றதுக்காக சொன்ன மாதிரி இருந்தது. அடுத்து ரம்யா போயிட்டு வினோத் எங்க ரூம்மேட் இருக்காரு, எங்க கூடயே கன்சல்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, மீட்டிங்ல வரமாட்டாரு, சரியா பேச மாட்டேங்கிறாருன்ற மாதிரி போட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்து சபரி தேவையில்லாம ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்ற மாதிரி எல்லாத்துலயும் உள்ள போறாருன்றதுக்காக நாமினேட் பண்றாங்க. எனக்கு சபரியோட நாமினேஷன் not interested. Kalai, Subiksha ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ணுவாங்க, டிஃப்ரெண்டா பல விஷயங்கள்லாம் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன், பட் இது எதுவுமே பண்ணல அப்படின்றதும் ஒண்ணு இருக்கு. அதை தாண்டி ஒரு விஷயத்த வந்து சொன்னா அதை அக்செப்ட் பண்ணணும். அந்த டோன் இன்னும் மாறாமையே வச்சிருக்காங்க, அந்த டோன் இன்னும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. டோன் மேட்ரு யார் எடுத்தது? அக்கா பார்வதி எடுத்தாங்க. அந்த பாயிண்ட் எடுத்துன்னு நீங்க பேசிட்டு இருக்கார். அடுத்து ஆரோராவை பார்த்து வியந்திருக்கேன், அவங்க மெச்சூரிட்டிலாம் பயங்கரமா இருந்திருக்கு. வெளியே அவங்க வீடியோ பார்த்துலாம் கொண்டாடிட்டு இருக்காங்க, என்கிட்ட பேச மாட்டாங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் இந்த வீட்டுல வந்திருக்காங்க. நான் வெளியே இருக்கும்போது சந்தோஷமா வரேன், ஆரோரா இருக்காங்க, ஜாலியா பேசலாம்னு நினைச்சிட்டு இருந்தா என்ன அவாய்ட் பண்றாங்கன்ற மாதிரி. உங்களை பார்த்தாவே பயம் இருக்காதா கலை? அடுத்து திவாகர் பண்ணதாங்க தரமான சம்பவம். வந்தாரு பிரவீன். பிரவீன் இல்லாத பிரச்சனையை வளர்ப்பாரு, இல்லைன்னா பெருசாக்கி விடுவாரு. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், பழி போடுவது இதெல்லாம் பண்ணுவாரு. எனக்கும் ரம்யாக்கும் பிரச்சனையில வந்து சந்துல சிந்து பாடணும்னு அது பெருசாக்கி விட்டாரு. அதை தாண்டி இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், அந்த நொண்டி, ஐ மீன் நான் ஒரு விஷயத்தை ஆக்ட் பண்றேன், அதுல என்ன இது பண்ணுன்ற இன்னொரு விஷயத்த பண்ணி ஏதாவது தமிழ் தெரியாது புரியாதுன்னு பேசுவாரு, ஆனா எல்லாத்தையும் பண்ணுவாருன்ற மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு அங்க பிரவீனை முடிச்சு விட்ட கதை வேற மாதிரி இருந்துச்சு. தலைவா எப்படியா இப்பெல்லாம் யோசிக்கிறேன்ற மாதிரி தோணுச்சு. அடுத்து காந்தி, இவருக்கு ஒரு நல்ல டிசிஷனே எடுக்க தெரியாது, ஏன் எடுக்கிறாருன்னே எனக்கு புரியல. சீனியரா இருந்துகிட்டு அவர் பல ஹீரோவை வச்சு நடிக்க வச்சிருக்காரு, இதெல்லாம் இருக்கு. அந்த தலைமை பண்பு இருக்குன்னா இந்த பக்கமா அந்த பக்கமான்னு பார்த்து ஒரு முடிவு எடுக்கணும். அந்த முடிவு எடுக்கிறது தெரியலன்ற மாதிரி ஓப்பனா போட்டு அடிச்சு விட்டார். அடுத்து கனி, சூப்பர் பவர்ஸ் எல்லாம் இருக்கு, அந்த சூப்பர் பவர்ஸ் யூஸ் பண்ணி ஏன் கேள்வி கேட்கல, நீங்க வேலை செய்யலன்ற கேள்வி கேட்கலையே, அது உங்க கேள்வி கேட்டிருக்கணுமே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஐ மீன் கேள்வி டீம் அலாட் பண்றது நீங்க தான், கேள்வி கேட்கறதும் ரைட்ஸ் உங்ககிட்ட தானே இருக்குன்னும் போது ஒரு விதம் நியாயமா இருந்துச்சு சுபிக்ஷாவை பத்தி. பட் அது எதுவுமே பண்ணல, ஒட்டுமொத்த சூப்பர் டிலக்ஸுமே அது கேட்கணும். அடுத்து வியானா, உள்ள போயிட்டு நீங்க ஏதாவது பண்ணுவீங்கன்னு நினைச்சேன், நீங்க எதுவுமே பண்ணல, ஃபேஷன் ஷோ நடத்திட்டு இருக்கீங்கன்ற மாதிரி கனி சொன்னவொடனே குட் ஒன் கனின்ற மாதிரி பிக் பாஸ் மூணு வாட்டி பாராட்டி இருக்காரு. பிக் பாஸ் நேத்தே நீங்களை வந்து சொல்லுவீங்களா, இன்னைக்கே வந்து குட் ஒன் கனின்னு பாராட்டுவீங்களா? ஏன் ஒரு பக்கம் திவாகருக்கு தான் நல்லா சொன்னாரு, பாராட்ட வேண்டியது தானே.
அடுத்து வியானா பார்வதி கொடுத்த வேலையை ஒழுங்கா செய்யல, தொடச்ச வேலையை கூட ஒழுங்கா பண்ணல, எதையுமே ஒழுங்கா பண்ணல, டாஸ்க் அதை பண்ண வேண்டியது அது அவங்களோட வேலைன்றதை சொல்லியிருந்தாங்க, நியாயமா இருந்துச்சு. விக்கல்ஸ் நீங்க என்ன பண்றீங்கன்னே தெரியல, பார்க்கவே இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க, கரெக்ட் தான். வியானா பண்ணதுமே சூப்பர் நாமினேஷன் தான். அடுத்து காந்தி பார்வதி நேத்து டாஸ்க்ல புத்திசாலித்தனமா பண்ணணும்ன்றது ஒண்ணு இருக்கு, அதுக்குன்னு அவசரமா போய் தப்பு பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது ஒரு பார்டர் இருக்கு, அந்த பார்டர் தாண்டி பல விஷயங்கள் பண்ணாங்க, ரூல் பிரேக்கும் பண்ணியிருந்தாங்க அந்த ஃபைட்ல அப்படின்ற மாதிரி போட்டு பார்வதி அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் திவாகர் மற்றும் கெமியோட பிரச்சனையில வைத்த பார்த்து பேசினாருன்ற ஒரு பிரச்சனையை எக்ஸாக்சரேட் பண்ணாரு பாருங்க, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட். ஒரு விஷயத்த உங்களுக்கு அட்ரஸ் பண்ண தெரியலனா வாயை மூடிட்டு இருந்துடலாம், அதை விட்டுட்டு நீங்க பேசணும் அவரை சொல்லணுன்றதுக்காக அதை சொல்ல போனீங்கன்னா அது நல்லாவே இல்லை, அது வேற மாதிரி ரீதியில ப்ரொஜெக்ட் ஆகுது. ஒரு பாயிண்ட்ல கெமி நான் தப்பா பார்த்தாருன்னு சொல்லவே இல்லைங்கன்னு அந்த பொண்ணு சொல்லுது, இவர் பேசணும்னு பேசிட்டு இருக்காரு, அது நடுவுல பார்வதி இவங்கெல்லாம் கேள்விப்பட்டாலும் அது கண்டுக்கல. அடுத்து சுபிக்ஷா, சுபிக்ஷா என்ன பண்ணிட்டாங்க, பார்வதி, ஐயோ சுபிக்ஷா இல்லை மக்களே, அதுக்கு முன்னாடி அரோரா. பார்வதி வந்து ஒரு வேலை செய்யாம கான்சியன்ஸ் தெரியாம இதெல்லாம் ஜெயிலில் போடணும், ஜெயில கண்டிப்பா பார்வதியை போடணுன்ற மாதிரி பார்வதியை போட்டு விட்டாங்க. அடுத்து திவாகர், பார்வதி இருந்தாதான் வேலை செய்வாரு, பார்வதி பக்கமே ஓபி அடிச்சிட்டு இருக்காருன்றதுக்காக நான் திவாகரை சொல்றேன்ற மாதிரி போட்டாங்க. ரெண்டு பாயிண்ட் ஓகே. இதுல என்னன்னா அதுல சூப்பரா பிளான் பண்ணது அரோரா. பார்வதி ஓட்டும் அரோரா ஓட்டும் ஈக்குவலைஸ் பண்ணணும்னா நம்ம பார்வதி பேரை சொல்லி எடுத்துட்டு போறதுக்காக கடைசிக்கு முன்னாடி வந்தாங்க, செம. அடுத்து சுபிக்ஷா என்னன்னா பார்வதி எங்க பவருக்கு நாங்க ஒர்க்கு கொடுக்குறோம், அதை சால்வ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப ஒர்க் பண்ண மாட்டேன், இது பண்ண மாட்டேன், தப்ப உணர மாட்டேன்ற மாதிரி பல விஷயங்களை பேஸ் பண்ணாங்க. டாஸ்க்கை பிரேக் பண்ணது அவங்க தான் அப்படின்ற மாதிரி போட்டு உடச்சி பார்வதி காலி பண்ணிட்டாங்க. ஃபைனலி வினோத் சின்ன விஷயத்த கூட பேச தெரியாம எங்க கூட வந்து டிஸ்கஷன் இல்லாம ஏதோ பண்ணிட்டு இருக்காருன்றதுக்காக வினோத்துக்கு ஓட்டு விட்டுருந்தாங்க. இதுல நிறைய பேர் ரிவெஞ்ச் நாமினேஷனா பண்ணாங்க. சபரி வந்து ரம்யா பண்ணதால ரம்யா சபரி பண்ணதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சுபி இது யாரது வியானா வந்து இன்னொருத்தர் பண்ணியிருப்பாங்க, வியானா அவங்கள போய் கரெக்டா பண்ணியிருப்பாங்க. விக்கல்ஸை வியானா வந்து விக்கல்ஸை பண்ணியிருப்பாங்க. திவாகர் பண்ணதால திவாகரை பிரவீன் பண்ணாரு, பிரவீன் திவாகர் பண்ணாரு அப்படின்ற மாதிரி. ஸோ காந்தியை திவாகர் பண்ணதால பிரவீன் போய் காந்தியை பண்ணதா இருக்கட்டும். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் மாறி மாறி நடந்துட்டு இருந்தது. அதுல வியானா அஞ்சு ஓட்டு, வினோத் அஞ்சு ஓட்டோட சிறையில் செல்ல போகிறார்கள். ஆரோரா நாலு ஓட்டு, பார்வதி நாலு ஓட்டு, இவங்க ரெண்டு பேரும் நாலு நாலு ஓட்டு வாங்கியிருந்தாங்க. நல்லதுதான் விடுங்க. ஃபைனலா ஒரு கனிக்கு ஒரு கவுண்டர் போட்டு போனாங்க இவங்க. நான் ஃபேஷன் ஷோ மாடலுக்கு வந்திருக்கீங்க நீங்க சொல்றீங்க, நீங்க என்ன ஸ்விம்மிங் பண்றதுக்கு வந்திருக்கீங்களா, நீங்க ஏதாவது பண்ணிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஸ்விம்மிங்கா குக்கிங்கா ஏதோ ஒரு டைலாக போட்டு அங்க கனியை மொக்க பண்ணிட்டு போன உடனே பார்வதிக்கு ஒரே குஜாலாயிடுச்சு. என்ன பண்ணிட்டாங்க, சூப்பர் இப்படிதான் பேசுற, பக்காவா பேசுற, இன்னும் நல்லா பாயிண்ட் எடுத்து வை, தைரியமா பேசு, பிரச்சனையே கிடையாது, ஓப்பன் அப் பண்ணுன்ற மாதிரி பார்வதி ஒரு பக்கம் சந்தோஷத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ பார்வதிக்கு கனிக்கு எதிராக யார் பேசினாலும் சரி, இது இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னா அந்த பாத்ரூம் போகும்போது, அந்த டிஸ்கஷன் போகும்போது பாத்ரூம் போயிட்டாங்க வியானா. பார்வதி எழுந்து போகும்போது மட்டும் கனி கேள்வி கேட்டாங்க, அது தப்பு. ஏன்னா இப்போ அந்த ஒரு விஷயத்தை கேட்கறோம்னா ரெண்டு பேரும் ஈக்குவலா கேட்கணும். அதை வந்து பார்வதி எழுந்து போகும்போது போய் போயிட்டு வந்துருமான்னு சொல்லிடலாம். ஒருத்தருக்கு அமிச்சிட்டீங்க, ரெண்டாவது அவங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க கேள்வி கேட்கல, இல்ல அவங்களே போக கூடாதுன்னு சொன்னா அவங்க போயிட்டாங்க, நீ இரு அப்புறம் பேசிக்கலாம்னா அந்த பொண்ணு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பேசுவோமே. ஒருத்தர் மீறியாச்சு இவங்களும் போயிட்டு வரட்டுமே, அதை விட்டு போகக்கூடாது கூடாது போகக்கூடாதுன்னா எல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு மீட்டிங் வைங்க, டிஸ்கஷன் பண்ணுங்க, அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுங்க. அது போறதுக்கே முன்னாடி இந்த கேள்வின்னும் போது அது தப்பா இருந்துச்சு. அந்த இடத்துல பார்வதி கேட்ட விஷயம் நியாயமா பட்டது என்னை பொறுத்தவரையும். இதுதான் இப்போதைய லைவ்ல நடந்த விஷயங்கள். அடுத்து ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்கு, பாக்குறதுக்கு தான் டைம் இல்லை. பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட தெரிவிக்கிறேன். Bye guys.